Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று அதுதான் பார்க்க போகிறோம். வாக்கியம் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா சொற்றொடர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி பகுதி மூன்று, வாக்கியம் அமைக்க. வாக்கியம் அமைக்க அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் அந்த சொற்கள் பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்கும். அந்த சொற்கள் அனைத்தையும் நாம் ஒழுங்கான முறையில் ஒழுங்கமைவு செய்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அழகான ஒரு சொற்றொடர் அல்லது வாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடியது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வினாக்கள் வந்து உங்களுக்கு முதலா முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான அதாவது சரியான சொற்றொடர் அல்லது வாக்கியம் உங்களுக்கு விடைகளானது கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பகுதி மூன்று வாக்கியம் அமைக்க பார்க்கலாம்.
இன்று நாம் வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் சென்றனர் பூங்காவிற்கு அவர்கள். இந்த மூன்று சொற்களும் சற்று இடமாறி உள்ளன. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அந்த வாக்கியம்தான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மேம்படலாம் கல்வி கற்றால். இந்த சொற்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் தெய்வம் தொழிலே செய்யும். இந்த சொற்கள் ஒழுங்கான வரிசை முறையில் அமையவில்லை. ஒழுங்கான வரிசை முறையில் இந்த சொற்களை மாற்றி அமைத்தால் அழகான ஒரு சொற்றொடர் அல்லது வாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம். பகுதி மூன்று வாக்கியம் அமைக்க அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் வேண்டும், செய்ய, கடமையை. இந்த சொற்களை வரிசைப்படுத்தினால் ஒரு சொற்றொடர் கிடைக்கும். சொற்றொடர் அல்லது வாக்கியம் என்றும் கூறலாம்.
அவ்வாறு நாம் கண்டுபிடித்த அந்த சொற்றொடர் தான் விடையாக அமையக்கூடியது. சொற்றொடரை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த சொற்றொடரை கமெண்ட் பாக்ஸில் எழுதியும் அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நிலவு, தோன்றும், வானில். இந்த சொற்களை வரிசைப்படுத்தினால் நமக்கு ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதாவது மூன்று சொற்கள் உள்ளன. மூன்று சொற்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக சரியான சொற்கள் முறையில் வரிசைப்படுத்தினால் ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று, அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் அலைகள் தோன்றும் கடலில். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று சொற்களும் சற்று இடமாறி உள்ளன. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தினால் ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடையினை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். இதுவரையில் நாம் வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். விடைகள் என்பது வரிசை முறையில் சொற்கள் அமைந்த சொற்றொடர்கள் ஆகும். அவ்வாறு சரியான சொற்றொடர்களான விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம்.
இதுவரையில் நாம் வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். விடைகள் என்பது சொற்றொடர்களாக இருக்கும். அவ்வாறு சொற்றொடர்களான விடைகளை நாம் இங்கு பார்க்கலாம். அந்த வகையில் முதல் வினாவிற்கான விடை அவர்கள் பூங்காவிற்கு சென்றன என்பது விடையாக அமைகிறது. மூன்று சொற்களும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடையாக அமையக்கூடிய சொற்றொடர் கல்வி கற்றால் மேம்படலாம். இதுதான் விடையாக அமையக்கூடியது. இங்கு மூன்று சொற்களும் சரியான முறையில் ஒரு சொற்றொடராக அமைந்துள்ளது. எனவே கல்வி கற்றால் மேம்படலாம் என்பது ஒரு சரியான சொற்றொடர் அல்லது வாக்கியம் என்றும் கூறலாம். நீங்கள் இவ்வாறு விடையினை கண்டுபிடித்திருந்தால் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் உங்கள் விடையை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை செய்யும் தொழிலே தெய்வம்.
இந்த மூன்று சொற்களும் இடம் மாறி இருந்தன. அவற்றை சரியான முறையில் ஒவ்வொரு சொற்களையும் வரிசைப்படுத்தினால் நமக்கு கிடைக்கும் சொற்றொடர் செய்யும் தொழிலே தெய்வம். செய்யும் தொழிலே தெய்வம் என்பது விடையாகும். நீங்கள் இவ்வாறு சரியான விடையினை கண்டுபிடிக்க உங்கள் விடைகளை இங்கு ஒப்பிட்டு பாருங்கள். வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று அதற்குரிய அடுத்த வினாவிற்கான விடை கடமையை செய்ய வேண்டும் என்பது சரியான ஒரு சொற்றொடராக அமைந்து விடையாக அமைகிறது. கடமையை செய்ய வேண்டும் என்பது அனைத்து சொற்களும் சரியான முறையில் அமைந்து விடையாக அமைகிறது. எனவே நீங்கள் இவ்வாறு விடையினை கண்டுபிடித்தால் அதனை இங்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை வானில் நிலவு தோன்றும். இங்கு சரியான சொற்றொடர் ஒன்று அமைந்துள்ளது. வானில் நிலவு தோன்றும் என்ற சொற்றொடரில் உள்ள சொற்கள் அனைத்தும் சரியாக அமைந்து ஒரு வாக்கியம் அல்லது சொற்றொடராக அமைந்துள்ளது. நீங்கள் இவ்வாறு விடை சரியானதாக உள்ளதா என்பதனை இங்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று அதற்குரிய இறுதியான வினாவிற்கான விடை கடலில் அலைகள் தோன்றும். வினாவில் மூன்று சொற்களும் இடம் மாறி இருந்தன. விடையானது ஒவ்வொரு சொற்களும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து ஒரு அழகான சொற்றொடராக உள்ளது. எனவே கடலில் அலைகள் தோன்றும் என்பது சரியான விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்று நாம் வாக்கியம் அமைக்க பகுதி மூன்று அதற்குரிய வினாக்களையும் சரியான முறையில் சொற்றொடர்களாக அமைந்த விடைகளையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.